இளம் புரட்சியாளர் அருமை அண்ணன் ஜெகன்மூர்த்தியார் அவர்களே, இந்த விழாவிலே முன்னிலை பொறுப்பை ஏற்றிருக்கிற மாநில வழக்கறிஞரின் பொறுப்பாளர்கள் அன்பிற்கினிய சகோதரர்கள் வழக்கறிஞர் பிரிவுடைய தலைவர் அண்ணன் சைமன் பாபு அவர்களே, பரமையன் அவர்களே, வங்கனூர் சரவணன் அவர்களே, ரமேஷ் அவர்களே, ஜான்சன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களே, இளங்கோவன் அவர்களே, சிவராமன் அவர்களே மற்றும் சிறப்புரை நிகழ்த்த இருக்கிற மாநிலத்துடைய முதன்மை செயலாளர் அன்பிற்கினிய சகோதரர் ருசேந்திரகுமார் அவர்களே, இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கிற பல்வேறு அனைத்து நிலை மாநில பொறுப்பாளர்களே, எங்களுடைய அழைப்பை ஏற்று திருவள்ளூர், காஞ்சிபுரம், திருத்தணி, சென்னை, பூவிருந்தவல்லி, ஆர்கேப்பேட்டை, பள்ளிப்பட்டை என்று இந்த மாவட்டத்திலிருந்து வெகு தொலைவில் இருந்து இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு வந்திருக்கிற அனைத்து பொறுப்பாளர்களே, உங்கள் அனைவரையும் வருக வருக என்று மனமார்ந்து அன்போடு உங்களை வரவேற்பதிலே எங்களுடைய வழக்கறிஞர் அணி மிகவும் பெருமைப்படுகிறோம். இந்த விழாவை பொறுத்தவரையில் நம்முடைய தலைவர் அவர்கள் இங்கே நவம்பர் 26 இந்த விழா இங்கே ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கிறது. புதிய பொறுப்பாளர்களுடைய அறிமுக கூட்டமாக இருந்தாலும் நாம் தனித்தன்மையோடு இந்த அரசியலமைப்பு தின விழாவை நடத்தியாக வேண்டும். ஏனென்று சொன்னால், கலைவாணர் அரங்கிலே நாம் நிகழ்ச்சியை நடத்திய பொழுது உளப்பூர்வமாக சொல்கிறேன், திராவிட முன்னேற்ற கழகமோ அல்லது அனைத்து இந்திய முன்னேற்ற கழகமோ அல்லது மற்ற அமைப்புகளோ யாரும் கூட 1000த்திற்கு மேற்பட்ட வழக்கறிஞர்களை ஒன்று திரட்டி அப்படி ஒரு எழுச்சிமிக்க விழாவை சென்னையில வழக்கறிஞர் அணி சார்பாக நடத்தியதில்லை என்கிற பெருமை நமக்கு உண்டு. அதை பார்த்துத்தான் அன்றைய முன்னாள் அமைச்சர் CV Shanmugam அவர்கள் இப்படி ஒரு வழக்கறிஞர் கூட்டத்தை புரட்சி பாரதம் பெற்றிருக்கிறதே, 10 ஆண்டு காலமாக நான் சட்ட அமைச்சராக இருந்தேன், எத்தனையோ நிகழ்வுகளுக்கு சென்றிருக்கிறேன், ஒரு 50-100 வழக்கறிஞர் இருப்பார்கள், மற்றவர்களெல்லாம் கட்சி தொண்டர்கள் இருப்பார்கள், 1000 வழக்கறிஞர்கள் ஒன்று திரட்டுகிற ஒரு ஆற்றல் மிக்க ஒரு அறிவுசார் கட்சியாக புரட்சி பாரதம் இப்படி இருக்கும் என்று நான் நினைத்து கூட பார்க்கவில்லை. எனவேதான் அடுத்த நிகழ்வை நீங்கள் விழுப்புரத்தில் ஒன்றிணைக்க வேண்டும் என்று நமக்கு அறைகூவல் விடுத்தார். அதன் அடிப்படையில் தான் தலைவர் அவர்கள் என்று விழுப்புரத்திலே மாநாடு கண்டார். எனவே அந்த நிகழ்வுக்கு வந்த அத்தனை வழக்கறிஞர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. இந்த தருணத்திலே நான் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். ஒரு அறிவுசார் வழக்கறிஞர்களுடைய மாபெரும் திரளாகத்தான் புரட்சி பாரதம் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த அரசியலமைப்பு தினவிழாவை பொறுத்தவரையில் இதனுடைய வரலாறு என்னவென்று சொன்னால், 1946 இந்திய அரசியல் நிர்ணய சபை என்கிற ஒரு சபையை, அதாவது சுதந்திர இந்தியாவிற்கு முன்னாலே பிரித்தானிய இந்தியாவாக இருந்த பொழுது 1946இல் இந்திய அரசியல் நிர்ணய சபையை அன்று இருந்த டாக்டர் ராஜேந்திர பிரசாத் அவர்களுடைய தலைமையிலே உருவாக்குகிறார்கள். அவர்களுடைய அடிப்படை என்னவென்று சொன்னால், மத்திய மாநில உறவுகள் எப்படி இருக்க வேண்டும், ஜனாதிபதியினுடைய உரிமைகள் என்ன, மற்றும் இந்த சமஸ்தானங்களை பிரிப்பதற்கான நோக்கம் என்ன, சமஸ்தானங்கள் நாடாக உருவாகிற பொழுது என்னவென்றெல்லாம் கடைபிடிக்க வேண்டும், இந்தியா பாகிஸ்தான் பிரிவிற்கு பிறகு இந்தியா எப்படி ஒருங்கிணைக்க வேண்டும் என்று பல்வேறு விஷயங்களை இந்த அரசியல் நிர்ணய சபையானது அவர்களுடைய கருத்தாய்வுக்கு உட்படுத்தும் பொழுதுதான் டாக்டர் ராஜேந்திர பிரசாத் தலைமையிலான அந்த அரசியல் நிர்ணய சபை 1947இல இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்க வேண்டும், சுதந்திர இந்தியாவிற்கு பிறகு இந்திய அரசியலமைப்பு சட்டம் தான் இந்தியாவை வழிநடத்த வேண்டும் என்கிற எண்ணத்தின் அடிப்படையில் தான் சட்ட வரைவு குழுவுடைய 7 பேர் அடங்கிய அந்த குழுவினுடைய சட்ட வரைவு குழுவுடைய தலைவராக அண்ணல் அம்பேத்கர் அவர்களை நியமிக்கிறார்கள். ஆனால் அந்த 7 பேர் கொண்ட குழுவிலே ஒத்துழைப்பு அண்ணல் அம்பேத்கருக்கு இருந்தது என்று சொன்னால், ஒருவர் அமெரிக்காவுக்கு சென்று விட்டார், ஒருவர் இறந்து விட்டார், மற்ற நால்வரும் அவருக்கு எந்த விதமான ஒத்துழைப்பும் தரவில்லை. ஒரு தனி மனிதனாக இருந்து 2 ஆண்டுகள் 11 மாதம் 18 நாட்கள் இரவு பகல் பாராமல் கடினமாக உழைத்து சிந்தித்து சிந்தித்து Australia, Canada, Ireland, France, Germany போன்ற பல்வேறு நாடுகளுடைய அரசியலமைப்பை உள்வாங்கி உள்வாங்கி ஒரு ஒருங்கிணைந்த இந்தியாவாக தேசிய ஒருமைப்பாடு மிக முக்கியம். ஏனென்று சொன்னால் இந்தியாவை பொறுத்தவரை பல சமஸ்தானங்களை ஒன்றிணைத்த நாடு. எனவே இந்திய நாட்டில் பல்வேறு இனங்கள், பல்வேறு மொழிகள், பல்வேறு கலாச்சாரங்கள், பல்வேறு தத்துவங்கள், பல்வேறு பிரிவுகள், பல்வேறு மொழிகள் என இப்படி இருக்கிற பல்வேறு வேற்றுமைகள் நிறைந்த இந்தியாவை தேசிய ஒருமைப்பாடு, வேற்றுமையில் ஒற்றுமையாக இந்தியா திகழ வேண்டும் என்று ஒரு அற்புதமான ஒரு ஆற்றல் மிக்க இன்று வரை தேசிய ஒருமைப்பாட்டை கட்டி காப்பது அண்ணல் அம்பேத்கர் வடிவமைத்த இந்த அரசியலமைப்பு சட்டம் மட்டுமே என்கிற பெருமை நமக்கு உண்டு. எனவே அதை 1947இலே அவர் தொடங்குகிறார். 1949இலே நவம்பர் 26 அன்று அவர் பாராளுமன்றத்திலே இதை தாக்கல் செய்கிறார். தன்னுடைய ஒப்புதலுக்காக, அரசியலமைப்பு சட்டத்தினுடைய ஒப்புதலுக்காக நவம்பர் 26 அன்று வெகு சிறப்பாக அதை அவர் தாக்கல் செய்கிறார். அவர் தாக்கல் செய்கிற போது அந்த பிரியாம்பலை பற்றியும் அரசியலமைப்பு சட்டத்தை பற்றியும் மிக சிறப்பான ஒரு உரை நிகழ்த்துகிறார். நேரமின்மையின் காரணமாக அதை அனைத்தும் விவரிக்க முடியாது. ஆனால் ஒரே ஒரு முக்கியமான கருத்து அவர் என்ன சொல்கிறார் என்று சொன்னால், இந்த அடித்தட்டு மக்களுக்கான இந்த சமத்துவம், அடித்தட்டு மக்களுக்கான சமத்துவம் நீண்ட காலமாக மறுக்கப்படுமேயானால், நீண்ட காலமாக மறுக்கப்படுமேயானால் அது இந்த டெமோக்ரஸிக்கு, இந்த மக்களாட்சிக்கு பெரும் ஆபத்தை ஏற்படுத்தும் என்று சொல்கிறார். மிக அழகான, மிக உன்னிப்பாக அவர் சொல்கிறார். என்னவென்று சொன்னால், the democracy of the people which is prevented more long time, then democracy will be dangerous. டெமோக்ரஸிக்கு பேர் ஆபத்து ஏற்படும். எனவே அனைத்து மக்களுக்கான, இந்தியா முழுவதும் இருக்கிற அனைத்து மக்களுக்கான சுதந்திரம் அவர்களுக்கு போய் சென்று விட வேண்டும். அந்த சுதந்திரம் மறுக்கப்படுகிற பொழுது, அந்த ஈக்குவாலிட்டி மறுக்கப்படுகிற பொழுது, அவர்களுக்கான அந்த சுதந்திரம் இல்லை என்று சொன்னால் அது மக்களாட்சிக்கே மிகப்பெரிய ஆபத்தை விளைவிக்கக்கூடும். எனவே அனைத்து மக்களுக்கான சுதந்திரம், அனைத்து மக்களுக்கான சமத்துவம் ஒரு கூடிய விரைவில் சென்றாக வேண்டும். அதற்காகத்தான் நான் இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கி இருக்கிறேன் என்று சொல்கிறார். எனவே அவர் முழுக்க முழுக்க இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை எழுதுகிற பொழுது அவர் மனதில் சொல்கிற அடிப்படை கருத்து என்னவென்று சொன்னால், இந்தியா முழுவதும் இருக்கிற அனைத்து மக்களுக்கான சுதந்திரமும் சமத்துவமும் இந்த சட்டத்தின் வாயிலாக சென்றடைய வேண்டும் என்கிற எண்ணத்தின் அடிப்படையில் தான் அவர் இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்குகிறார். எனவே இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கும் அண்ணன் பூவை மூர்த்தியாருக்கும் உள்ள தொடர்பு என்ன? புரட்சி பாரதம் ஏன் தொடர்ந்து இந்திய அரசியலமைப்பு தினவிழாவை தொடர்ந்து கொண்டாடுகிறது என்று நீங்கள் உற்று பார்க்கிற பொழுது, அதிலே ஆர்டிகல் 14இலே அண்ணல் அம்பேத்கர் என்ன சொல்கிறார் என்று சொன்னால், மதம் சார்ந்தும் இனம் சார்ந்தும் பிரிவினைவாதம் ஏற்பட்டுவிடக் கூடாது. அதை போலவே மதம் சார்ந்தும் இனம் சார்ந்தும் அந்த மக்களுக்கான நிலங்களை மீட்டெடுக்கிற வேலையை அரசாங்கம் செய்யக்கூடாது என்கிற கருத்தை சொல்கிறார். இந்த மதம் சார்ந்து இனம் சார்ந்து இருக்கிற நிலங்களை அபகரிக்கிற வேலை, ஆர்ஜிதம் என்று சொல்லி, அரசாங்கத்துக்கு தேவை என்று சொல்லி, அல்லது ஆளும் அதிகார வர்க்கத்தில் இருப்பவர்கள் தனக்கு தேவை என்று சொல்லி அபகரிக்கிற பொழுதுதான் இந்த பிரச்சனை ஏற்படுகிறது. எனவேதான் அண்ணல் அம்பேத்கர் இதை ஆழமாக யோசித்து ஆர்டிகல் 15இல அவர் சொல்லுகிறார், இந்த இனம் சார்ந்து மதம் சார்ந்து அந்த நிலங்களை அபகரிக்கிற வேலையை அரசாங்கமோ அல்லது ஆளும் வர்க்கமோ செய்யக்கூடாது என்று சொல்கிறார். ஆனால் இந்த தமிழ் மண்ணிலே அந்த ஆர்டிகல் 14 நிலை பெற்றதா என்று சொன்னால், நம்முடைய தாழ்த்தப்பட்ட மக்களுக்கான, முழுக்க முழுக்க தாழ்த்தப்பட்ட மக்களுக்கே சொந்தமான பஞ்சமி நிலங்களை ஆளும் வர்க்கமும் ஆதிக்க சக்தியும் தமிழகம் முழுவதும் அபகரித்திருக்கிறார்கள். தமிழகம் முழுவதும் பல்வேறு ஆதிக்க சக்திகளால் தமிழகம் முழுவதும் இருக்கிற பஞ்சமி நிலங்கள் எல்லாம், அதுவும் மிகவும் மதிப்பு மிக்க, மிகவும் செல்வாக்கு மிக்க இடத்தில் இருக்கிற பஞ்சம நிலங்கள் எல்லாம் அபகரிக்கப்பட்டிருக்கிறது. எனவேதான் அண்ணல் அம்பேத்கருடைய கருத்துக்களை உள்வாங்கிய பூவை மூர்த்தியார் அவர்கள் அண்ணல் அம்பேத்கர் வடித்த அரசியலமைப்பு சட்டத்தை முழுமையாக உள்வாங்கிய பூவை மூர்த்தியார் அவர்கள் தமிழகம் முழுவதும் இருக்கிற பஞ்சமி நிலங்களை மீட்டே தீருவேன் என்று சூளுரைத்து பல்வேறு இடங்களில பஞ்சமி நிலங்களை அவன் எதிர்க்கிறவன் எந்த சக்தியாக இருந்தாலும் சரி, எந்த அதிகாரிகளாக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட வலிமை மிகுந்தவனாக இருந்தாலும் சரி, அவர்களெல்லாம் எதிர்த்து இந்த தாழ்த்தப்பட்ட தலையாய்ந்த மக்களுக்கு பஞ்சமி நிலங்களை ஆங்காங்கே மீட்டு தந்த பெருமை, வரலாற்று பெருமை பூவை மூர்த்தியார் அவர்களுக்கே சாரும். அதற்கு அடிப்படையான காரணம் அண்ணல் அம்பேத்கர் வடித்த அரசியல் சட்டத்தினுடைய ஆர்டிகல் 14ஐ அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் முழுமையாக உள்வாங்குகிறார். உள்வாங்கிய காரணத்தால் தான் இந்த உரிமை போரை அவர் தொடங்கி இருக்கிறார். அதனுடைய வெளிப்பாடுதான் மிகப்பெரிய பஞ்சமி நில மீட்பு போராளியாக பூவை மூர்த்தியார் அவர்கள் இன்று வரை நம்மால் கொண்டாடப்படுகிறார். தமிழ் மண்ணிலே ஒரு மாபெரும் வீரனாக திகழப்படுகிறார். இதை அடுத்து ஆர்டிகல் 45 இன்று இருக்கிற இளம் புரட்சியாளர் அவர்கள் தொடர்ந்து இந்த இந்திய அரசியலமைப்பு சார்ந்த தன்னுடைய பயணத்தை தொடங்குகிற பொழுது அந்த கள போராளியாக திகழ்கிற ஆற்றல் மிக்க தலைவராக இருக்கிறார் ஜெகன்மூர்த்தியார் அவர்கள் அரசியலமைப்பை உள்வாங்குகிறார். அதில் பார்க்கிறார் ஆர்டிகல் 45 என்ன சொல்கிறது என்று பார்க்கிறார். இந்த ஆர்டிகல் 45 அனைத்து மக்களுக்குமான கட்டாய கல்வி. ஆர்டிகல் 45 என்ன சொல்கிறார்? அனைத்து மக்களுக்கான கட்டாய கல்வியை இந்த இந்திய அரசும் தமிழ் அரசும் கொண்டாட வேண்டும் என்கிற உணர்வுபூர்வமான அந்த இந்திய அரசியலமைப்பை உள்வாங்குகிறார். அதற்காகத்தான் வடிவமைக்கிறார் புரட்சி பாரத கட்சியுடைய தாரக மந்திரமாக கல்வி ஒன்றே சமூக மாற்றம், கல்வி ஒன்றே சமூக மாற்றம் என்கிற தாரக மந்திரத்தை இளம் புரட்சியாளர்கள் கையில் எடுக்கிறார். தொடர்ந்து இந்த தாழ்த்தப்பட்ட இளைஞர்களுக்கு எப்படியெல்லாம் உதவ வேண்டுமோ, எப்படியெல்லாம் போராட வேண்டுமோ போராடி இந்த அண்ணல் அம்பேத்கர் வடித்த அந்த ஆர்டிகல் 45ல இந்த கட்டாய கல்வியை நம்முடைய இளைஞர்கள் பெற வேண்டும், சிறப்பான கல்வியாளர்களாக நம் இளைஞர்கள் திகழ வேண்டும் என்ற உணர்வோடு பல ஆயிரம் வழக்கறிஞர்களையே இந்த கட்சியிலே அவர் வளர்த்தெடுத்திருக்கிறார் என்று சொன்னால், அதனால்தான் இன்று தொடர்ந்து தமிழ்நாட்டிலே வழக்கறிஞர்கள் அதிகமாக திகழ்கிற ஒரு ஆற்றல் மிக்க கட்சியாக புரட்சி பாரதம் திகழ்கிறது. இது வரலாறு. ஏனென்று சொன்னால் இதை பார்த்திருப்பீர்கள், இன்று இருக்கிற சமுதாய இயக்கங்களும் இன்று இருக்கிற ஆளும் அரசாங்கமும் ஏற்கனவே ஆண்டும் அரசு கூட பார் கவுன்சிலை தங்களை உறுப்பினர்களை ஆக்கிக் கொள்ள முடியவில்லை. புரட்சி பாரதம் தொடர்ந்து ஆக்கிக் கொண்டிருக்கிறது என்றால் அதற்கு அடிப்படையான காரணம் பல்வேறு வழக்கறிஞர்கள் அண்ணன் பூவை மூர்த்தியார் உருவாக்கியது போல இளம் புரட்சியாளரும் தொடர்ந்து வழக்கறிஞர்களை உருவாக்கி கொண்டிருக்கிறார். அவர் ஆர்டிகல் 40 உள்வாங்கி அண்ணல் அம்பேத்கர் வடித்துக் கொடுத்த அந்த கொள்கைகளை இந்த தமிழ் மண்ணிலே நிலைநிறுத்திக் கொண்டிருக்கிறார்கள். எனவேதான் புரட்சி பாரத கட்சியுடைய நிறுவன தலைவர் பூவை மூர்த்தியார் அவர்களும் இளம் புரட்சியாளர் பூவை ஜெகன்மூர்த்தியார் அவர்களும் முழுக்க முழுக்க அண்ணல் அம்பேத்கருடைய கொள்கைகளையும் அரசியலமைப்பு ஈட்டு தந்திருக்கிற இந்த வடிவமைப்பை உள்வாங்கி தொடர்ந்து இந்த மண்ணிலே மிகப்பெரிய கள போராளி தலைவர்களாக திகழ்வதாகத்தான் புரட்சி பாரதம் மென்மேலும் வளர்ந்து கொண்டிருக்கிறது. எனவே அனைத்து சகோதரர்களும் புரட்சி பாரத கட்சியை வளர்த்தெடுப்பதிலும் இளம் புரட்சியாளர்கள் கை அறத்தை வலுப்படுத்துவதிலும் தொடர்ந்து நாம் உழைத்து ஒரு மாபெரும் அரசியல் சக்தியாக புரட்சி பாரதம் திகழ வேண்டும் என்று இந்த விழா சார்பாக கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்த தலைமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.